உலகின் மிகவும் விலை உயர்ந்த தனியார் குடியிருப்பு இல்லமான ஆண்டிலியா இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானிக்கு சொந்தமானது. இருபத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் முகேஷ் அம்பானியின் குடும்பமான நீதா அம்பானி, ஆனந்த் அம்பானி, ஆகாஷ் அம்பானி, ஸ்லோகா அம்பானி, பிருத்திவி அம்பானி மற்றும் வேதா அம்பானி ஆகியோர் வசிக்கின்றனர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அம்பானி குடும்பம் ஆண்டிலியாவிற்கு குடிபெயர்ந்த போது வீட்டின் மதிப்பிடப்பட்ட விலை பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக இருந்தது. அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள அதே பெயரில் உள்ள பாண்டம் தீவின் பெயரால் ஆண்டிலியா என்று பெயரிடப்பட்டது. ஆண்டிலியா தெற்கு மும்பையின் மையத்தில் அமைந்துள்ளது. இது மூன்று ஹெலிபேடுகள் மற்றும் வெளிநாட்டு மும்பையின் வானிலை மற்றும் அரபிக்கடல் ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஆண்டிலியாவின் உள்படங்கள் அதிகம் இல்லாவிட்டாலும் ஆடம்பரமான குடியிருப்பு முப்பத்தி ஏழாயிரம் சதுர மீட்டர் அளவு மற்றும் நூத்தி எழுபத்தி மூன்று மீட்டர் உயரம் கொண்டது என்பது அறியப்படுகிறது. உயரமான கட்டிடத்தில் பல அடுக்கு கார் பார்க்கிங், ஒன்பது அதிவேக லிப்ட் மற்றும் ஊழியர்களுக்கான சிறப்பு உடைகள் உள்ளன. அம்பானி குடும்பம் இருபத்தி ஏழு மாடிகளை விட்டு வெளியேறி அவர்களின் ஆடம்பரமான ஆண்டிலியாவின் இருபத்தி ஏழாவது மாடியில் வசிக்கிறது. முகேஷ் அம்பானி, அவரது மனைவி நீதா அம்பானி, அவரது மகன் ஆகாஷ் அம்பானி மற்றும் மருமகள் ஸ்லோகா மேத்தா, அவர்களது குழந்தைகள் பிருத்திவி ஆகாஷ் அம்பானி மற்றும் வேதா ஆகாஷ் அம்பானி ஆகியோருடன் இருபத்தி ஏழாவது மாடியில் வசிக்கின்றனர். முகேஷ் மற்றும் நீதாவின் இரண்டாவது மகன் ஆனந்த் அம்பானியும் அவர்களுடன் இருபத்தி ஏழாவது மாடியில் வசிக்கிறார். தற்போது வந்துள்ள ஹிந்தி அறிக்கையின்படி ஒவ்வொரு அறையிலும் போதுமான இயற்கை வெளிச்சம் மற்றும் சரியான காற்றோட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காக நீதா அம்பானி மாடியில் வசிக்க முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. கட்டிடத்தின் இருபத்தி ஏழாவது மாடியில் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வீடு ஆன்மீக பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட அறக்கட்டளைக்கு சொந்தமானது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த இடத்தின் பரப்பளவு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் சதுர அடி. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முகேஷ் அம்பானி இந்த இடத்தை ரூபாய் இருபத்தி ஒன்று கோடிக்கு வாங்கினார். இங்கு இருபத்தி ஏழு மாடிகளை கொண்ட வீடு கட்டப்பட்டுள்ளது. இதற்கு முன்பாக கரீம்பாய் இப்ராஹிம் என்பவர் இந்த இடத்தை வக்பு வாரியத்துக்கு தானமாக வழங்கியுள்ளார். ஆதரவற்றோர்களுக்கு இல்லம் கட்டவும் ஆன்மீக பள்ளி கட்டி மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நிலம் தானமாக வழங்கப்பட்டது. ஏற்கனவே இது தொடர்பாக மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் வக்பு வாரியத்துக்கு தானமாக வழங்கப்பட்ட சொத்தை தனியாருக்கு விற்க சட்டத்தில் இடமில்லை என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த நில விற்பனையின் சட்டப்பூர்வ அனுமதி குறித்து சந்தேகம் உள்ளது. இது தொடர்பாக கரீம்பாய் அறக்கட்டளை மற்றும் வக்பு வாரியம் இணைந்து தீர்வு காண வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பல ஆண்டுகளாக உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. சமீபத்தில் வக்பு வாரிய மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று சட்ட திருத்தமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் நிலுவையில் இருக்கும் வழக்கை விசாரித்து ஆண்டிலியா வீடு அம்பானி குடும்பத்துக்கு சொந்தமானது இல்லை என்று தீர்ப்பு அளித்தால் அவர்கள் வீட்டை காலி செய்ய நேரிடும். சமீபத்தில் இந்த வீட்டின் மின் கட்டணம் தொடர்பான தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஒரு மாதத்திற்கு சுமார் ஆறு லட்சம் யூனிட் மின்சாரம் தேவைப்படுவதாகவும் ஒரு மாத மின் கட்டணமாக எழுபது லட்சம் ரூபாய் கட்டப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது மும்பையில் உள்ள சுமார் ஏழாயிரம் நடுத்தர வர்க்க வீடுகளின் மாதாந்திர மின்சார நுகர்வுக்கு சமம். ஆண்டிலியாவின் புகைப்படங்கள் இணையத்தில் மிகவும் குறைவாகவே இருந்தாலும் இந்த ஆடம்பர மாளிகை நூத்தி எழுபத்தி மூன்று மீட்டர் உயரமும் முப்பத்தி ஏழாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவும் கொண்டதாக அளவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.